ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக அனலாய் கொதிக்கத் தொடங்கியுள்ளது தமிழகம். லயோலா கல்லூரி மாணவர்கள் தொடங்கிய உண்ணாவிரதம் தமிழகம் முழுவதும் உள்ள கல்லூரி மாணவர்கள் நெஞ்சில் கனலை மூட்டியது. தமிழர்களின் நிம்மதியான வாழ்வுக்கு தமிழ் ஈழமே தீர்வு. ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை வேண்டும். ராஜபக்சேவை போர்க்குற்றவாளியாக அறிவித்து தண்டனை கொடு. இவையே மாணவர்களின் முக்கிய கோரிக்கை.
அந்த ஒரு வாரத்திற்கு மேலா தமிழக அரசியல் களம் வந்து மாணவர் போராட்டங்களாக நிரம்பி வழியுதுங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அது உங்களால நிறைய எக்ஸ்போஸ் பண்ணப்பட்ட பல்வேறு மாணவர்கள் பல்வேறு இடங்கள்ல சென்னை தொடங்கி ராம்நாடு வரிய பார்த்தீங்கன்னா, குமரி வரிய பார்த்தீங்கன்னா உண்ணாவிரத போராட்டங்கள்ல பல கல்லூரி மாணவர்கள் இறங்கியிருக்காங்க. அது கடந்த ஒரு வாரமா தமிழீழத்திற்காக தமிழ்நாட்டில் மாணவர்கள் பல்வேறு வகையான போராட்டங்களை ஈடுபட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக உண்ணாவிரத போராட்டம் தமிழகம் தழுவிய குறிப்பாக சட்டக்கல்லூரி மாணவர்கள் எடுத்திருக்காங்க. இந்த உண்ணாவிரத போராட்டம் ஈடுபட்டிருக்க மாணவருடைய உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாகிக்கிட்டே இருக்குது. இந்நிலையில தமிழக அரசோ இந்திய அரசோ இது குறித்து வாய் திறக்கவே இல்லை. இதை கண்டிச்சும் ஈழத்தமிழர்களுக்காகவும் எங்களுடைய தமிழ் மாணவர்களுடைய உயிர் உடலையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகவும் நாங்கள் தமிழக அரசுக்கும் இந்திய அரசுக்கும் நெருக்கடி தரும் வகையில தமிழகம் தழுவிய அளவில் வருகின்ற மார்ச் 18 திங்கட்கிழமை தமிழக அளவில் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கோம். அதன் ஒரு பொருட்டாதான் அன்றைய ஒரு நாள் வகுப்புகளை புறக்கணித்து மறியலில் ஈடுபட்டு ராஜபக்சே மற்றும் மன்மோகன் சிங்குடைய உருவ பொம்மையை எரிக்கும் போராட்டத்தில் ஈடுபட இருக்கோம். இதுல கிட்டத்தட்ட தற்சமயம் 20 மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்கள், கல்லூரி மாணவர்களை ஒருங்கிணைச்சிருக்கோம். எங்களுடைய முதன்மையான 4 கோரிக்கைகள் என்னன்னா, சர்வதேச போர் இனப்படுகொலை விசாரணையை இலங்கை மீது நடத்த வேணும், அதுக்கு இந்தியா வலியுறுத்த வேணும், தொடர்ந்து ஐநாவையில் அதற்கு குரல் கொடுக்க வேணும். அங்கே நடந்தது வெறும் போர் குற்றம் அல்ல, இனப்படுகொலை என்பதை இந்தியா நாடாளுமன்றத்தில் ஒப்புக்கொள்ள வேண்டும். இலங்கை மீது பொருளாதார தடையை இந்திய அரசு விதிக்க வேண்டும். அதுபோக தனி ஈழம் அமைவதற்காக பொது வாக்கெடுப்பு நடத்தணும், ஈழத்தமிழர்களிடையே பொது வாக்கெடுப்பு நடத்தணும். இதற்காக ஐநாவை தொடர்ந்து இந்திய அரசு வலியுறுத்த வேண்டும். இந்த கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்ற மார்ச் 18 அன்று எங்களுடைய போராட்டத்தை கட்டியமைக்கிறோம்.